மம்மி மம்மி, இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூல் லீவ் போட்டுக்கிட்டுமா?
ஒழுங்கா ஸ்கூல் போயிடு, அப்படி இல்ல கம்பியை காய்ச்சி வாயிலே சூடு போட்டுருவேன்.
இல்லம்மா, வங்கக்கடல்ல புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாயிருக்குன்னு சன் டிவில சொன்னா, அதனால தான் லீவ் எடுத்துக்கிட்டு வான்னு கேட்டேன்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
என் பொண்டாட்டி என்ன பார்க்க வருவாளே, கண்ணை மூடுறா லவுடு. லவுடு, உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்றேன். என் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பா. அவளை பார்த்து நீ சைட் அடிக்க கூடாது. உன் பொண்டாட்டி வந்தா நான் சைட் அடிக்க மாட்டேன். இந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஓகேன்னு சொன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு கண்டினியூ ஆகும். இல்லனா இன்னைக்கே டைவர்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பல் டாக்டர் பரமசிவன் கிட்ட வந்துட்ட பிறகு உன் பல் பிரச்சனையே தீர்த்துடுறேன்டா. எங்க வாயத்தோட? என்னடா ரெண்டு பல்லு சொத்தையா இருக்கே? டெய்லி பல்ல விளக்குடானா ஆடு மாடு பல்ல விளக்குதான்னு சொல்லி திருப்பி என்கிட்டயே கேப்ப. சொத்த பல்ல புடுங்கனா காசு தருவானா இந்த லவுடு?
அடே பல் டாக்டர் பரமசிவம்.
ஆ? எவன்டா அவன் என்ன கூப்பிட்டது? பில்லு இருந்தா முன்னாடி வாடா. சாப்பாடு ஆவறதுக்கு முன்னாடியே வந்துட்டான் அந்த லவுடு. அடே, சாப்பாடு ஆவறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்டா. சாப்பாட்டுக்கு உரைய வச்சா எப்படிதான் மூக்கு வேத்து வந்துடுறானோ தெரியல. இவன் சாப்பிடாம போக மாட்டான் போல இருக்கே. கொதி கொதிக்க கஞ்சி தண்ணி எடுத்து மூடியில ஊத்த வேண்டியதுதான். மனுஷ உடம்புல இருக்கிற 6 சக்கரத்தையும் ஒரே சீரா வைக்கணும்.
ஏது 6 சக்கரமா? 7 சக்கரம்டா மடையா.
ஹலோ ஹலோ, 7 சக்கரம்ன்றது எனக்கும் தெரியும். ஒரு சக்கரம் பஞ்சர் போட கொடுத்துருக்கேன்டா. எதை சொன்னாலும் நம்புறானுங்க முட்டா பசங்க. நில், வந்த வழியே பின்னோக்கி செல்.
பெரிய சரஸ்வதி சபதம் சிவாஜி டைலாக் அடிக்கிறாரு.
நக்கீரா, என்னை நன்றாக பார்.
அடே இது திருவிளையாடல்ரா.
இந்த நாய் பிடிக்கிற வேலை வர சொன்னானே, வராம இருக்கிறான் இவ்வளவு நேரம்.
என்னது நாய் பிடிக்கிற வேணா?
ஆமாண்டா லவுடு, உனக்காக தான்டா கூப்பிட்டேன். மூஞ்ச பாரு, இந்த நாயெல்லாம் வீட்டுல வளர்க்க கூடாதா? வெளியே போடா, ஊட்ட விட்டு வெளியே போடா. நன்றி கெட்ட நாயே, என்னைய கறிக்க வரியா? நான் யார் தெரியுமா? ஜிஞ்சர் கபாலியோட சிசியன்டா. எனக்கு தெரியாத கராத்தே கும்பு எதுவுமே இல்லடா. வாடா. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே போதும், வஞ்சனம் வவ்வாலு எல்லாத்தையும் வாங்கி வந்து வறுக்கிறாங்க. இந்த வாசனையும் மூக்க தொலைக்குது. என்ன பண்றது? கேட்டா கொடுக்க போறாங்க, அவங்களே மூக்கு முட்டை துண்ணுடுவானுங்க.
என் சொந்தக்காரங்கள்லயே நான் தான் ரொம்ப அழகா இருக்கேன். என்னை பார்த்துட்டு எந்த டைரக்டரும் சினிமா வாய்ப்பே தர மாட்டாங்களே.
வணக்கம் தமிழக மக்களே, நான் தான் உங்க தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன்.
யாரா இவன்? எனக்கே போட்டியா வரலான்னு பாக்குறியா? முடியாதுடா, முடியாது. அண்ணன் தம்பி மூணு பேரும் ஒரே வயிற்றுல தான் பிறந்தோம். ஒன்னே ஒண்ணு மட்டும் ராவு காலத்துல பிறந்துதா என்னன்னு தெரியல. குச்சியை எங்க வச்சு குத்துறான் பாருங்க. ஆஸ்பத்திரிக்கே போகாம குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டுருவான் போல இருக்கே.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.